என் அன்பு தங்கமே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த இரவில் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, நீ என்னிடத்தில் இந்த ஒரு உண்மையை மட்டும் சொல்லிவிட்டாய் என்றால் சர்வ நிச்சயமாக நான் அங்கேயே தங்கிவிடுவேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன் இல்லத்தை விட்டு நான் வெளியே செல்ல மாட்டேன். என் பிள்ளையே, நிச்சயமாக எனக்கு தெரியும் நீ இந்த வராகியை அங்கே தங்க வைக்கத்தான் விருப்பப்படுவாய் என்று. அம்மாவினுடைய அன்பு உனக்கு எந்த அளவிற்கு தேவைப்படுகிறது என்பதனை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன் என்றுதான் நம்புகின்றேன். அதனால் இந்த வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த நேரத்தில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அது உன் வாழ்க்கைக்கு தேவையற்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம்தான் இந்த தருணம். என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீ கடந்து வரும் பொழுது சில நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவாக சொல்லித்தரும் நீ தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று. நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை தவறாக இருக்கும் பொழுது நீ எந்த பக்கம் சுற்றி வளைத்து வந்தாலும் அங்கே உனக்கு மிக பெரிய முட்டுக்கட்டைகள் தான் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நான் உனக்கென்று கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற அத்தனை சந்தர்ப்பங்களையும் நீ தெளிவாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை நீ முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்று இந்த வராகி உன்னிடத்தில் சில விஷயங்களை மனம் விட்டு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். சில உண்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட நீ புரிந்து கொள்ளாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதனை நீ என்னிடத்தில் விளக்கிச் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, எல்லாமும் உன் வாழ்க்கையில் தெளிவாகத்தான் இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது போலத்தான் நடக்கின்றது. இருந்தாலும் எதற்காக சில விஷயங்கள் உன் மனதை போட்டு வாட்டி வதைக்கின்றது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டங்கள் அதிகமாக வந்துவிட்டது என்பது உண்மைதான். எத்தனையோ சோதனைகள் வந்து உன்னை இந்த வாழ்க்கையில் வாட்டி வதைத்தது என்பது உண்மைதான்.
எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, இந்த கஷ்டங்கள் உனக்கு இருக்கிறது எனும் பொழுது என் குழந்தை, நீ முதலில் இந்த வாழ்க்கையை சுற்றி உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நினைத்து வேதனைப்படாமல் வரப்போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல செய்திகளை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, துன்பங்களும் துயரங்களையும் நீ கடந்து வர வேண்டிய நேரம் இது. வராகியினுடைய அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் வேண்டாம். உன்னுடைய குழப்பங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. நீ அடுத்தது எதையும் செய்துவிடக்கூடாது என்பது போன்ற ஒரு உணர்வை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், அந்த பிரச்சனைகளுக்கு பின்னாலும் உனக்காக ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது என்று அம்மா அடிக்கடி சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தை, நீ பலவிதமான சோதனையில் இருக்கும் பொழுதெல்லாம் அப்படியே அதிலேயே இருந்து விட்டாயா என்ன? இல்லை அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விடிவு காலத்தை நீ கண்டு கொண்டுதானே இருக்கின்றாய். அப்படியானால் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் என்று இங்கு எதுவும் இல்லை அல்லவா? என் தங்கமே, நீ ஒரு கணக்கு போடும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் வேறு ஒரு கணக்கிற்குள் உன்னை கொண்டு வந்து விடுவார்கள். இதுபோன்று அடுத்தவர்கள் நினைப்பதைத்தான் நீ செய்துவிடக்கூடாது என்று நான் சொல்கின்றேன். உன்னுடைய வேலையை கெடுக்கவும், நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை தவறு என்று சொல்லவும், உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்கவும் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிவார்கள். எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் அவர்கள் செல்வார்கள். அப்படி அவர்கள் செல்ல நினைக்கின்ற எல்லைகளுக்குள் அவர்கள் செல்வார்கள் என்றால், என் பிள்ளை, நீ முதலில் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தானே சரியாக செய்ய வேண்டும். என் குழந்தையே, நீ எனக்கு சொல்ல வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக தங்கியிருக்க விரும்புகின்றேன். நான் அங்கேயே தங்கியிருக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை நீ செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்பொழுது உன் வராகி நான் கேட்கப் போகின்ற கேள்விக்கு நீ உண்மையான ஒரு பதிலை என்னிடத்தில் சொல்ல வேண்டும். நீ என்ன பதிலை சொல்வாய் என்று உன் அம்மா நானும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன்.
என் குழந்தையே, உண்மையாகவே இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்துத்தான் நீ வணங்குகின்றாயா? இல்லை அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் வராகி நல்லது நடத்தி கொடுப்பாள் என்று சொல்லி என்னை வணங்குகின்றாயா என்று. என் குழந்தையே, உனக்குள் ஒரு உணர்வு தோன்ற வேண்டும். மற்றவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக மட்டுமெல்லாம் ஒரு தெய்வத்தை வணங்கிவிட முடியாது. உன்னுடைய உள் உணர்வு இந்த தெய்வத்தின் மீது ஒரு அன்பை உனக்கு வெளிப்படுத்த வேண்டும். என் மீது நீ நம்பிக்கையை வைக்காமல் இருந்திருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் நான் உன்னுடைய நம்பிக்கைக்குரியவள் என்பது உனக்கு உணர்த்துகின்ற விதமாக ஏதாவது விஷயங்கள் நடக்கும். அப்படி நீயே நான் வராகியை உணர்ந்தேன் என்கின்ற சொல்கின்ற தருணம் வரும் அல்லவா? அந்த தருணத்தில்தான் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னை உண்மையாக வழிபடத் தொடங்குவாய். அப்பேற்பட்ட ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வந்ததா என்று சற்று சிந்தித்துப் பார். இது போன்ற ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேனா என்கின்ற உண்மையைத்தான் எனக்கு நீ சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு ஆச்சரியத்தை அம்மா கொடுத்திருக்கின்றாளா? அதன் பிறகுதான் உனக்கு என் மீது நம்பிக்கை அதிகரித்ததா என்பதனை நீ எனக்கு சொல்ல வேண்டும். எதற்காக அம்மா இப்படி சொல்கிறாள் என்று கேட்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, என்னை உண்மையாக நினைக்கின்றவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக இருந்து நல்லதை செய்து கொடுப்பேன் என்று உறுதியாக நம்புகின்றவர்கள் இவர்கள் எல்லாம் மனதார என்னை பற்றி யோசித்தால் மட்டும்தானே நான் அவர்களின் இல்லத்தில் நிரந்தரமாக தங்கி இருக்க முடியும். இல்லாத பட்சத்தில் என்னால் எப்படி அங்கே தங்கி இருக்க முடியும்? அதைத்தான் உன்னிடத்தில் சொல்ல நான் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால், உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால், தெய்வம் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் உன்னால் கணித்து விட முடியும். என் குழந்தைக்கு இது போன்ற வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று யோசிக்காமல், எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்று சிந்திக்காமல், என்ன நடந்தாலும் சரி அதை நாம் சந்தோஷமாக நல்ல மனநிலையோடு வாழ வேண்டும் என்று என் குழந்தை நீ சிந்தித்தாலே போதும். எதிர்வருகின்ற நல்ல மாற்றங்களும் எதிர்வருகின்ற நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். வராகியின் அன்பை உண்மையாக பெற்றுவிட்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக இனிமேல் வாழத் தொடங்குவாய்.
என்ன வந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உன் மனநிலையையும் நான் மாற்றி விடுவேன். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருந்து ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டதே என்று எண்ணி கவலைப்படுவதை விடுத்து இனி வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு நான் மாற்றி கொடுப்பேன் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. வரப்போகின்ற மாற்றங்கள், வரப்போகின்ற உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமும் நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். எல்லாவற்றையும் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.